சாயங்காலம் மட்டும் ஒரு நிகழ்ச்சி, ஒரு படம் ஓடும். மூணு மணி ஷோ மட்டும் தான் போடுவாங்க. ஏன்னா மலை வாழ்றதுனால அதிக நேரம் படம் ஓடாது. ஒரே ஒரு காட்சி மட்டும்தான். ஒரு காட்சி ஒரு படம் ஓடுது. அந்த படத்தில் ஒரு பாட்டு வரும்போது காட்டுக்குள்ளே இருக்கிற யானை தன் குட்டிங்களோட வந்து தேட்டர் வாசலில் நிற்கிது.
நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டா பரவாயில்லையே, ஆ
பக்காவாக இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஃப்ளோவில் போகும்போது அது போய் தானேங்க ஆகணும்.
அது சரி.
வாழ்க்கையில் எதுவுமே நம்ம த சார் நான் என்ன சொல்கிறேன், இங்கே யாருக்குமே எதுவுமே வந்து இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு விஷயமே கிடையாது. ஒரே விஷயம் தான், அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்காமல் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும்.
நீ நீ இங்கே இருப்பா.
ஏரோப்ளைன் போதா, குறுக்க வந்துச்சுன்னா கீழே ஏதாவது பாம்பு கிம்பு வருதா, பின்னாடி யாராவது கத்த வராங்களா, இதை ஃபுல்லாக பார்த்து வளைஞ்சு வளைஞ்சு நடப்பான்.
சரி.
ஏன் தெரியுமா வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிறான்? தூரத்துலேருந்து யாராவது துப்பாக்கியில் சுட்டா குண்டு உள்ள போகிறதுக்கு.
ஐயோ,
இப்படி தொலைநோக்கு போயிட வாழ்றான். விதையை கொடுக்குறேன்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி. ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள், ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
நாட்டுப்புற பாட்டாக பாடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
எப்படி?
நீங்கள் அப்படியே ஒரு இழிவு இழுத்து போனால் நாட்டுப்புற பாட்டு தான்.
ஆ
பாண்டியில பஸ் ஏறி பாட்டு, எலி மேய்க்கிற பாட்டு, இது ஒரு பாட்டுன்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் சும்மா வந்து எல்லாத்துக்கும் அப்படியே பாடும் அப்படின்னு பாட்டு பாடு.
ஆ
நாட்டுப்புற பாட்டில் சினிமா பாட்டு அப்படின்னா உனக்கு அவ்வளோ இலக்காரமாக போச்சா?
ஆ
ஆ, நீங்கள் சொன்னீங்கல்ல, பஸ்ஸில் டிரைவர் கஷ்டப்படுறாங்க, ட்ரெயினில் டிரைவர் கஷ்டப்படுறாங்க, நாட்டில் எல்லா ஆண்களும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போல்லாம் வெயில் எப்படி அடிக்குது, ஏன் அடிக்குதுன்னு தெரில, அப்படி அடிக்குது. அவ்வளோ வெயிலையும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம்ல மேடம், ப்ரோக்ராமுக்கு அங்கங்கே போகிறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோமே, நம்மளை நிம்மதியாக கூட்டின்னு போய் சேர்க்கறது எது?
ஆ சினிமா பாட்டு தான்.
ராஜா சாரோட பாட்டு தான் சார். பஸ்ஸில் உட்காந்து கஷ்டப்பட்டு அடிக்கிற வெயில், அப்படியே வெயில நின்று வேர்த்து ஊற்றும் போது அஞ்சு பஸ்ஸு ஆறு பஸ்ஸு போகும், கூட்டம் கூட்டமாக இருக்கும், எதுலேயும் ஏற முடியாது. அதுவும் தூக்கின்னு போய் ஆறு நிறுத்தி விட்ருவானுங்க, பஸ்ஸே கிடைக்காது. வெயிட் பண்ணி முடிச்சு ஏறி பஸ்ஸில் ஏறி உள்ளே வந்து உட்காரும்போது ஜன்னல் ஓரமாக ஒரு சீட்டு கிடைக்கும். கா ஜன்னல் ஓரம் சீட்டில் உட்காந்தோன்னே எங்கேருந்தோ லேசாக ஒரு காற்று வரும். அந்த காற்று அடி வரும்போது இளையராஜா பாட்டு வரும்.
சே,
எவ்வளோ எவ்வளோ அழகான பாடல்கள் இருக்குங்க. என்னை தொட்டு நெஞ்சை தொட்டு.
இசைக்கலைஞர்களுக்கு நம்ம இனிமையாக பாடின Madhan சாருக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாமே. ஏன்னா பல நூறு வாத்தியங்களை கொண்டு சினிமாவில் இசையமைத்து பாடுகிற அந்த பாடலை வெறும் மூன்று இசைக்கருவிகளை வைத்து இந்த மேடையில் வர்ண ஜாலங்களை அவங்க வாரி இறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு கைத்தட்டல்களை அள்ளி கொடுங்க.
நான் என்ன கேட்குறேன், நம்ம ஹரி ஹரியை கூப்பிட்டு, ஏன்னா எனக்கு ஹரியை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இருபத்தஞ்சு வயசெல்லாம் பூமர் அங்கிள் இருப்பாங்கன்றது அவனை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
ஆமாம்,
பூமர் அங்கிள் வந்ததுலேருந்து அப்படியே என்னமோ டெம்போ கும்பல் அந்த நேஷ்னல் பர்மிட் லாரியில் ஓட்டுறியா, தேங்காய் மாங்காய் புளியங்காய் புடலங்கான்னு எல்லா காயும் விற்றுட்டு சுற்றி சுற்றி தெரு சுற்றிட்டு வந்து அதான் அத்தாக்கா.
பூமர்.
நான் என்ன கேட்குறேன், இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் இந்த தெருமுக்கில் விட்டுருவோம்.
ஆ
அந்த கார்னரில் விட்டுருவோம், மருவத்தூரில் விட்டுருவோம். அங்கே நின்று ரெண்டு பேரும் பாட்டு பாட்டோம். மைக்கு வேணாம், எப்போதான் அப்போ தான் விடுவாங்க, அது நம்ம பாட்டு. நான் சொல்கிறது இந்த இந்த பாட்டை போயிட்டு ஒரு மருவத்தூரில் நின்று ஒரு நாட்டுப்புற பாட்டியோ இல்லை கொண்டு போயிட்டு சென்னையில் ஓரத்தில் நின்று ரோட்டில் நின்று ஒரு கானா பாட்டியோ பண்ணால் யாருக்கா தெரியுமா?
ம்
இப்படி ஒரு மேடை போட்டு மேடையில் ஏறி உட்கார வச்சாதான் உங்களுக்கான அடையாளம் தெரியும். எங்கேயோ இருந்த நாட்டுப்புற பாட்டையும் எங்கேயோ இருந்த கானா பாட்டையும் கூட்டு வந்து அதுக்கு ஒரு மேடை போட்டு கொடுத்ததே சினிமா தானுங்க.
அடடா, சபாஷ்.
ராஜா சார் கொண்டு வந்து சினிமாவில் பாட்டை போட்டதுக்கப்புறம் தானேங்க உங்களுக்கு எல்லாமே கிடச்சிது. ஒரு அந்த பழைய பாட்டு, இந்த நாட்டுப்புற பாட்டிலலாம் ஏன் பாடுறான் எதுக்கு பாடுறானே தெரியாது. இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறதுக்கு பதில் சொல்கிறீங்களா?
ஆ நான் எம்ஏ எம்எட் படிச்சிருக்கேன்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க மேடம்? எம்ஏ எம்எட் படிச்சிருக்கீங்க. எத்தனை வருஷமாக பட்டிமன்ற நடுவராக இருக்கீங்க?
பதினஞ்சு வருஷமாக இருக்கேன்.
பதினஞ்சு வருஷமாக இருக்கீங்க. இந்த ஸ்கூலில் பசங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நல்லாசிரியர் விருது வர வாங்கிருக்கீங்களா? ஒரு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ரெண்டு டிகிரி படித்து பதினஞ்சு வருஷமாக பட்டிமன்ற மேடைகளில் இருந்து பல மாணவர்களை உருவாக்கியிருக்காங்க, நல்லாசிரியர் உருவாக்கிருக்காங்க. மேடம், எனக்கு இங்கிலீஷில் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறீங்களா?
ஆ ட்ரை பண்ணுறேன்.
ஒரே ஒரு வேர்டு, ஒரே ஒரு வேர்டு, I don't நோனா என்ன மேடம்?
ஆ எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாமல் எதுக்கு மேடம் ரெண்டு டிகிரி படிச்சீங்க?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாத நீங்கள் எப்படி மேடம் பசங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க?
ஹலோ, I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாதான் இப்போ இவங்க தீர்ப்பு சொல்லுவாங்களா? இது நம்ம கேட்டுன்னு போகணுமா? என்னங்க கதையாகுது? சரி, அது தெரியாது, நான் வேற கேட்குறேன் சொல்கிறீங்களா?
ஆ
ஐ நோன்னா என்ன சொல்லுங்க.
எனக்கு தெரியும். ஐ நோன்னா எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ சொல்லுங்க மேடம், எல்லாம் வெயிட் பண்ணுறாங்களா? சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
ஐ நோன்னா தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க, எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க.
ஏன் பயப்படுறேனா?
ஐ நோனா என்ன?
ஐ நோன்னா தெரியும், எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, கை வெயிட் பண்றாங்க.
என்னால்
கடுப்பா இருக்கா?
இல்லை, கடைசியில் நான் போக போகிறது திரும்ப போக போகிறது கல்பாக்கமா கீழ்ப்பாக்கமானே தெரில.
அவ்வளோ டென்ஷன் ஆகுதா?
ஆ ஆ ஆ
கோபம் வருதா? பைத்தியம் முடிய டென்ஷன் ஆகுதா? இந்த நாட்டுப்புற பாட்டெலாம் கேட்டால் இப்படி தான் இருக்கும். ஏன் பாடுறான், எதுக்கு பாடுறான், எவன் பாடுறான், எங்கேருந்து பாடுறான், மாங்காய் கீழே ஊந்தா எனக்கு என்ன, தேங்காவை பார்த்தவன் புடின்னு போனால் எனக்கு என்ன, மாங்காய் ஊடுறதையும் தேங்காய் பிடுங்குறதையும். இல்லை வர ஒருத்தர் பாட்டு பாரு, ராசா தீ ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன். இருறேன், ராசாத்தியை நினச்சி ராத்திரி பூரா கண்ணு முழிச்சு காலைல போய் ராணியை கண்டுபிடிக்கிறாராம். என்னங்க இது? ஆனால் ஒரு சம்பவம் சொல்கிறேன்.
ஆ சரி சரி.
ஆனைமலை பக்கத்தில் ஒரு சின்ன தேட்டர், ஒரு டூரிங் கோட்டாஸ் மாதிரி ஒரு தேட்டரு. அந்த தேட்டரில் மண் தரை போட்ட தேட்டரில் ஒரு தேட்டரு. அங்கே வந்து ஒரு மாதமாக சாயங்காலம் மட்டும் ஒரு நிகழ்ச்சி, ஒரு படம் ஓடும். மூணு மணி ஷோ மட்டும் தான் போடுவாங்க. ஏன்னா மழை வாழ்றதுனால அதிக நேரம் படம் ஓடாது. ஒரே ஒரு காட்சி மட்டும்தான், ஒரு காட்சி ஒரு படம் ஓடுது. அந்த படத்தில் ஒரு பாட்டு வரும்போது காட்டுக்குள்ளே இருக்கிற யானை தன் குட்டிங்களோட வந்து தேட்டர் வாசலில் நிற்கிது.
ஆ
பாட்டு முடிஞ்சோடனே திருப்பி காட்டுக்குள்ளே போயிடுது. இது தொடர்ந்து ஒரு மாதம் நடக்குது.
சரி.
ஒரு நாள் அந்த படத்தை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமும் ரெண்டு நாள் யானை அதே டயத்துக்கு வந்து நிற்குது. அந்த பாடல் ஒளிபரப்பாகலன்னு திரும்பி போயிடுது. அதுக்கப்புறம் அந்த யானை வரவே இல்லை. மனுஷங்களை மட்டும் இல்லை, விலங்குகளையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்து ராஜாவோட இசை. அது என்ன பாட்டு தெரியுமா?
என்ன? ஆ
எப்
அருமை அருமை.
மனுஷங்களை மட்டும் இல்லை, விலங்குகளையும் இழுத்துட்டு வந்தது சினிமா இசை, திரை இசை. என்னமோ வந்து நின்றுட்டு நாட்டுப்புற பாட்டு நாட்டுப்புற பாட்டு. எங்கள் பாட்டில் என்னங்க இல்லை? எப்போ பார்த்தாலும் எல்லாரையும் குறை சொல்கிறது, இளைஞர்களை பிரச்சனை பண்ணுறது. நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு பிடிக்காத ஒரு கெட்ட வார்த்தை என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்னது?
ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தைங்க.
என்னது?
பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே ஒரு பையனை பார்த்து அந்த வார்த்தையை கேட்டிங்கன்னா அறக்கல் எடுத்துன்னு அடிக்க வருவான்.
அது என்ன வார்த்தை?
இந்த ஊர் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஊருக்கு வேணால் போங்க, எந்த நாட்டுக்கு வேணால் போங்க, ஒரு இளைஞனை பார்த்து அந்த வார்த்தையை கேட்டால் அவ்வளோ டென்ஷன் ஆவான்.
அது என்ன வார்த்தைப்பா?
ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தை.
என்ன வார்த்தை?
தம்பி என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணால் உனக்கு என்னடா? போகிற வரவன்லாம் கேட்குறான், பொட்டெல்லாம் விற்கிறவன்லாம் கேட்குறான், தம்பி என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணுறேன்ட்டா வந்து கீச்சிட்ட போறியா? உன் கூட சுற்றினதெல்லாம் உருப்பிட்டுருச்சு, நீ தான் இன்னும் இப்படியே இருக்க. என்னைக்காச்சும் திருப்பி கேட்டுக்கிறம்மா, உன் கூட சுற்றினதெல்லாம் மண்டையை போட்டுச்சு, நீ எப்போ போட போகிறேன்னு. இந்த ஊர் மக்கள்கிட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், யாருன்னா வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனீங்கன்னா பத்திரிக்கை மட்டும் வச்சுட்டு வாங்க, தம்பிக்கு எப்போ கல்யாணம்னு பற்ற வச்சுட்டு வராதிங்க. போகிற போக்கில் நீங்கள் கேட்டு விட்டு போயிடுவீங்க, அவன் மாட்டில் முழிக்கிறது இருக்கே. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் ஒன்றுமே சொல்ல வேணாங்க, அவனுக்கு எல்லாம் தெரியும், அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிறான், அவனுக்கு எல்லாமே தெரியும்.
ஆமாம்.
அவன் சாதாரணமாக எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா அவனை ஒரு ஈர்க்குச்சின்னு நினைக்கிறீங்க.
ம்.
அவன் ஈர்க்குச்சி இல்லை, அவன் ஒரு தீக்குச்சி. அழகாக இந்த பாட்டை பாடி நான் ஒரு ஐநூறுரூவா வாங்கலான்னு பார்த்தேன். இரநூறுவா இரநூறுவா பேசி அந்த நான் வெறுப்பேற்றி அமிச்சிட்டேன். இருந்த அமௌண்ட்டு கிரிப்ஸ் ஆகி போச்சு. நீ மட்டும் தனியாக சைடில் கலெக்ட் பண்ணி அமௌண்ட்டு சர்வ் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறது? இதே வேலையாக போச்சு. நீங்கள் எங்கன்னா என்ன வேணால் நீங்கள் பாருங்கள், எப்பயுமே ஆண்கள்கிட்ட போய் நீங்கள் எந்த ஆண்கள்கிட்ட வேணால் போய் கேளுங்க, அஞ்சு வயசில் ஒரு பையனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தானா சாவர வரைக்கும் அவன் கூட ஃப்ரெண்டாக இருப்பான்.
ஆமாம்.
அஞ்சு வயசுல நமக்கு ஒரு சாப்பாடு பிடிச்சதுன்னா சாகிற வரைக்கும் அதே சாப்பாடு தான் பிடிக்கும். சின்ன வயசுல ஒரு ஹீரோவை பிடிச்சதுன்னா சாகிற வரைக்கும் அதே ஹீரோ தான் பிடிக்கும். ஆண்களோட வாழ்க்கை என்றைக்குமே மாறவே மாறாது, எண்ணங்கள் மாறாது. ஆனால் நீங்கள் பெண்கள்கிட்ட போய் கேளுங்க, ஒரு வாரம் அப்படியே பக்கத்து வீட்டு அக்கா கூட கொஞ்சம் வாங்க, சர்சக்கா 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 நின்னா சர்சக்கா நடந்தா சர்சக்கா எதுனாலும் சர்சக்கா. எது பக்கத்து வீட்டு அக்கா, அந்த சர்சக்கா ஒரு அக்கா இருக்குது, அது கூட கொஞ்சம் கொலாவுவாங்க. அவள் புதுசாக ஒரு புடவை வாங்கினா போதும், இவெல்லாம் ஒரு ஆள், அவ வீட்டுக்கெல்லாம் எவனா போவாங்களா, அவன் மூஞ்சில எவனா முழிப்பானா, இவன் மட்டும் ப்ரோக்ராம் போகிறான், நம்மளை கூப்பிட மாட்டான், இங்கே ஸ்டேட்டஸ் போடுறான், அங்கே வர மாட்டான். நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் பாருங்க, அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா, எப்படிக்கா இருக்கீங்க, இது தேவா, இது தோடு எடுத்துக்கக்கா, லிப்ஸ்டிக் வேணுமாக்கா. நேரில் சைடில் போனோன்னா அவங்க தெரியுமா உனக்கு, போன வாரம் என்ன பண்ண தெரியுமா, இவன் என்ன பண்ண தெரியுமா, எல்லாத்தையும் பேச வேண்டியது. பூரா எப்போ பார்த்தாலும் இதே ஒரு பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டு தெரு தெருவா சுற்றிக்க வேண்டியது. இந்த நாட்டுப்புற பாட்டங்க கானா பாட்டம் அந்த மாதிரி தான், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. ஆனால் ஆண்களோட நட்பு என்றைக்குமே மாறாது, சினிமா பாட்டு என்றைக்குமே.
எல்லாம் இந்த பெண்களை கிண்டல் பண்ணதுக்கு பெருசாக கை தட்டினீங்க, கை தட்டினீங்க தானே? ஆண்கள்லாம் அப்படியே மாறாமல் இருக்கிறாங்களாம். பிறந்ததுலேருந்து ஒருத்தரையே பிடிக்குதான் அவங்களுக்கு. உண்மை அது. ஆ, இந்த இந்த பொம்பளைங்க வந்து இருப்பா, இந்த பொம்பளைங்க வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிற சரசக்காவோட ஃப்ரெண்ட் ஆகிறோம்.
சரி
சரசக்கா சரசக்கான்னு ஒரு வாரம் நாங்கள் நல்லா பேசுகிறோம்.
சரி
அடுத்த வாரம் நீங்கள் நல்லா பேச ஆரம்பித்த உடனே தான்
இது என்ன மேடம் அநியாயமாகுது?
சர்சக்காவோட எங்களுக்கு போயிட்டு வருது.
இது என்ன அநியாயமாகுது?
ஆ
இது என்ன இது இதில் இதில் தப்பு இருக்குது? நீங்கள் மட்டும் ஃப்ரெண்ட் ஆகலாம், நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகக்கூடாதா?
அது சரி,
எங்கள் அம்மாவை நீங்கள் அம்மான்னு கூப்பிட்றீங்க, எங்கள் அப்பாவை நீங்கள் அப்பான்னு கூப்பிட்றீங்க, ஏன் உங்கள் ஃப்ரெண்ட் உங்கள் சசக்காவை நாங்கள் சசக்கான்னு கூப்பிடக்கூடாதா?
நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டா பரவாயில்லையே.
பக்காவாக இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஆ
ஃப்ளோவில் போகும்போது போய் தானேங்க ஆகணும்.
அது சரி.
வாழ்க்கையில் எதுவுமே நம்ம த சார் நான் என்ன சொல்கிறேன், இங்கே யாருக்குமே எதுவுமே வந்து இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு விஷயமே கிடையாது. ஒரே விஷயம் தான், அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்காமல் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும்.
நீ நீ இங்கே இரு இருப்பா. அன்னைக்கு நான் சொல்கிறேன், இந்த வேலைக்காரி வரல, ஒரு வாரமாக வீடே சரியில்லைங்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, ஆமாம் அவள் வரல ஒரு வாரமாக மனசே சரியில்லைன்னு.
அவருக்கு என்ன ஃபீலிங்கோ?
அவருக்கு என்ன ஃபீலிங்கோ?
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்கள மேடம், நீங்கள் கேட்குறீங்கள ஏன் வந்து ஆண்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பெண்கள் சொல்கிறீங்கல்ல, என்னை பாராட்ட மாட்டுறாங்க, எங்களை புகழ மாட்டுறீங்க, எங்களை எதுவும் செய்ய மாட்டீங்க, எங்களை கொஞ்சம் மாட்டுறீங்க, எல்லா பெண்களும் கேட்குறீங்கள, ஆண்கள் ஏன் அதை பண்ண மாட்டோம்?
ஏன்?
இந்த லைட்டு முத முதல்ல கண்டுபிடிச்சாங்க மேடம்.
ஆ Thomas Alva Edison.
யார் கண்டுபிடிச்சது? Edison கண்டுபிடிச்சார். அதுக்கு முன்னாடிலாம் லைட் ஏற்றணும்னா கையில் வத்தி பிடி வச்சு இப்படி கிட்டக்க ஏற்றுவோம். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு கண்டுபிடிக்கிற லைட் அங்கே இருக்குது, சுவிட்ச் இங்கே இருக்குது.
ம்
இங்கே சுவிட்சு போட்டால் அங்கே லைட் எரியுது. உலகமே அதிசயம், வியந்து பார்த்துச்சு. இங்கே சுவிட்சு போட்டோன்னு அங்கே லைட் எரிஞ்சது, எல்லாரும் வாவ்னு பார்த்தோம்.
ஆ கரெக்ட்.
கரெக்டா? இன்றைக்கும் சுவிட்சு இங்கே தான் இருக்குது, லைட் அங்கே தான் இருக்குது. சுவிட்சு போட்டோன்னு லைட் எரியுது இல்லை, அதே வாவ்னு எல்லாரும் பார்க்கணும்ல. ஆனால் பார்க்குறோமா?
இல்லை.
கல்யாணமான புதுசில் சுவிட்சு போடும்போது வாவுன்னு தான் பார்ப்போம். அதுக்கப்புறம் சுவிட்சு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு ஒரு வாட்டி சுவிட்சு போட்டு வாவ், சுவிட்சு போட்டு வாவ், சுவிட்சு போட்டு வாவ் நான் பார்க்க முடியும். பல பேர் வீட்டில் சுவிட்சே ஆஃப் பண்ணாமல் வச்சிருக்கானுங்க.
ம்
வாழ்க்கையில்
இது இதுங்க போட்ட சுவிட்சில் வா வாவனு வாந்தி எடுத்து இதுங்களுக்கு ரெண்டு பிள்ளைய பெற்று கொடுத்து
என்னமோ இதுங்களுக்கு பெற்று கொடுத்தோன்னா பிள்ளைங்க எங்களுக்கு மட்டும் தான் சொந்தம், உங்களுக்கு சொந்தம் இல்லாத மாதிரி பேசுறீங்க. எல்லாத்தையும் சரி பாதி பங்கு இருக்குங்க.
இருக்கு.
ஆமாம், வாழ்க்கை அப்படிதாங்க வாழணும்.
ஆமாம் ஆ
கண கணவன் மனைவி உறவுல அவ்வளவு அழகான உறவுங்க அது.
ஆமாம்
எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு சண்டை வந்தாலும், நான் உன்னை திட்டுவேன், நீ என்னை திட்டுவேன், சண்டை நடக்கும், எது எல்லாமே நடந்தாலும் அந்த வாழ்க்கை அழகாக கொண்டு போய் ஒரு எண் எண்பது எண் தொண்ணூறு வயசில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுகிற அந்த வாழ்க்கை அழகு இருக்கே. இன்னைக்கு வாழ்க்கையில் எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நாட்டுப்புற பாட்டையும் காணா பாட்டையும் நான் குறை சொல்கிறது காரணம், பாடல்களில் எங்கள் பாட்டில் இது சரியில்லை அது சரியில்லைன்னாங்க. எங்கள் பாடல்கள்லையும் சில இந்த கொச்சையான பாடல்களோ இல்லை வந்து விதர்சமான பாடல்களோ பாடல் இருக்குதான். ஏன்னா பல வெரைட்டி மக்கள் உட்காந்து பார்க்கக்கூடியதில் இருக்க தான் செய்யும். ஆனால் நல்ல கருத்துக்கள் இருக்குது, நீங்கள் பார்க்கணும். வாழ்க்கையில் இன்றைக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். உட்காந்தா தப்புன்றோம், ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு யோசிக்கிறோம், ரிலாக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம், ஓடு இன்னும் சம்பாரி, இன்னும் வேகமாக போ, இன்னும் வேகமாக போன்றோம். வாழ்க்கை அது கிடையாது. ஒரு சில நேரங்களில் எதுவுமே பண்ணாமல் சும்மா இருக்கிறதும் சரிதான். நின்று ஒன்றை பார்த்து நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன வேணும் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டக்கிரமாச்சு சந்தோஷமாக தான் இருக்கும்.
சபாஷ்.
இருபது இருபத்தஞ்சு வயசு நல்லா இருக்குமா?
ஆ
இருபது இருபத்தஞ்சு வயசில் அந்த காதல் வர பருவத்தில் வாழ்க்கையில் மனசு நில்லுன்னா நிற்குமா மேடம்?
நிக்க
நிற்கவே நிற்காது. ஏன் ஏழு இருபது இருபத்தஞ்சு வயசில் மனசு நில்லுன்னா நிற்குமா? நிற்கவே நிற்காது. அது மாட்டும் அப்படியே ஓடினே இருக்கும். அடியே மனம் நில்லுன்னா நிற்காதுடி. கரெக்டாக போதில்லண்ணே. எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணேன். வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணும்போது கீழே அந்த விஜய் பாட்டெலாம் போடுவாங்க, இந்த பாடலை பாடி கொண்டு போடுற மாதிரி, அது மாதிரி இந்த கண்டென்ட் எல்லாம் என்னோடது மட்டும்தான், நான் யார்த்தையும் காப்பி அடிக்கல அப்படின்னு ஒரு லைன் ஒன்று போட்டுருந்தேன். ஆமாண்ணா, எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிற எல்லாருக்குமே போடலாண்ணே. ஏன்னா நல்ல கருத்து சொல்லலாம் எடுத்து பேச மாட்றானுங்க. நாலஞ்சு ஆள் நாலு ஜோக் சொல்கிறது தூக்கின்னு போய் பேசி பேசி வச்சுட்டு இன்னும் எந்த மேடலையும் பாட வர மாட்றானுங்க. ஆமாண்ணா, எல்லாத்துக்கும் ஆ போட்டு விட்ருண்ணா, எல்லாம் போட்டு பார்க்க பக்காவாக போட்டு விட்ருங்க. உ உனக்கு தான் முதல்ல போடணும். பெரிய சீனியர்ல நீ, ஒன்று பாதி போயிடுச்சு, இப்போ எந்த போயிடுச்சு, தெத்து ரூபா போய் போயிடுக்குது. என்ன பண்ண முடியும்? நம்மளும் யோசிச்சு வச்சு ஒரு நல்லா பண்ண வேண்டியதாகுது. ஆனால் சினிமா பாட்டில் இருக்க ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நீங்கள் நாட்டுப்புற பாடல்லையும் கானா பாடல்லையும் ஆயிரம் பாடல் பாடலாம். ஆண்களுக்கான ஆயிரம் பாடல்கள் இருக்குது, பெண்களை வர்ணித்து லட்சம் பாட்டு இருக்குது, ஆண்களுடைய காதலை சொல்கிற பாட்டு கோடி இருக்குது. ஆனால் ஒரு பாட்டு கூட பெண்ணுடைய காதலை வெளிக்காட்டுற பாட்டு இல்லை.
இல்லை.
ஒரு பெண் தன் மனசில் காதல் வந்துருச்சு, வெளிப்படையாக ஓப்பனாக சொல்ல முடிஞ்சுதா? ஏன் டைம் முடிஞ்சு போச்சு, உட்காரு, அடுத்த வாட்டி பேசு. நீ ஆல்ரெடி ஒன்றரை மணி நேரம் பேசி திருப்பி அடுத்த லைனுக்குள்ளே வர நீ. ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், பாட்டு பெண்களுடைய காதல். ஒரு ஆணுக்கு காதல் வந்தோடனே ஒரு பொண்ணை பார்த்தோன்னே, ஏய் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறான். அந்த பெண்ணை பார்த்து அந்த செகண்டில் அவளை காதலிக்கிறான். ஆனால் ஒரு பெண்ணுக்கு காதல் வந்த செகண்ட் அவளால் சொல்லவே முடியல. ரொம்ப வருஷம் கழிச்சு வைரமுத்து வந்து தான் சார் அதை சொன்னார். ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கலம். நான் பொதுவாக மேடைகளில் பெண்களை பற்றி நான் தப்பாக பேசவே மாட்டேன். ஆனால் எனக்கு பெண்கள் கிட்ட பிடிக்காத ஒரே ஒரு பழக்கம் இருக்கு நடுவர்களே.
என்னது?
ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் பெண்கள் மாற்றிக்கிட்டாங்கன்னா பெண்கள் அவ்வளோ நல்லவங்க.
என்ன பழக்கம்?
பெருமை பேசுறது நடுவர்களே.
ஆ
ஒன்றும் வேணாண்ணா, ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கட்டுமே. ஒரு இரநூத்தம்பது ரூபா செருப்பு ஆனால் உடனே எடுத்துட்டு பத்து வீட்டுக்கு போயிட்டியாக்கா பார்த்தியா செருப்பு வாங்கிருக்க பாரு, இரநூத்தம்பது ரூபா செருப்பு வார் பாரு, இரநூத்தம்பது ரூபா செருப்பு வாங்கினா பத்து வீட்டில் காமிச்சு வரீங்களே, எங்கள் ஆம்பளை ஆயிரம் ரூபாய் குடிச்சிட்டு வரான், யார்கிட்டயா சொல்கிறானா? அமைதியாக படுக்கல. ஆ அவன் மட்டும் ஸ்லிப் எடுத்துன்னு பில் எடுத்துன்னு போயிட்டு வருது. அண்ணா பாருண்ணே சரக்கு போட்டோம் பாருண்ணே, இந்த சைடிஸ் பாட்டம் பாருண்ணே, காட்டுறோமா? கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஒயின் ஷாப்பில் உன்னை யார் போஸ் வந்து, உன்னை யார் ஒயின் ஷாப்புக்கு போஸ் வந்து, நல்ல கடையாக பார்த்து வாங்க.
பா
ஒயின் ஷாப்பானா அப்புறம் பிரச்சனை ஆகிடும். அது நான் பொதுவாக குடிகாரங்களை பற்றி தப்பாகவே பேச மாட்டேன். ஏன் தெரியுமா? குடிகாரங்களை பற்றி யாரையும் தப்பாகவும் பேச விட மாட்டேன். ஏன் தெரியுமா?
யா
இப்போ தான் சொன்னேன் குடிச்சதை சொல்ல மாட்டேன்னு. ரெண்டாயிரம் குச்சிக்கிறேன் ரெண்டாயிரம் குச்சிக்கிறேன் ஊர் பூரா சொல்லுங்கிற. நீ ஏன் பில்லு வாங்காம வந்த? சட்டப்படி பில்லு வாங்கணும். ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், நான் இன்னைக்கு ப்ரோக்ராமு தலை தலை ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
ஹலோ ஆ
இன்னைக்கு ப்ரோக்ராமு, அடுத்த ரெண்டு நாள் ப்ரோக்ராம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம், பில்லு வாங்குவோம். வாங்குவோன்ற போய் வாங்குவோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம பார்த்துக்கலாம் அந்த கதையை. நான் என்ன சொல்கிறேன், வாழ்க்கையில் இப்போது உங்ககிட்ட வந்து
இல்லை இல்லை ஒரு ரெண்டாயிரம் ரூபாயா? அதுதான் ஒரு மூன்றரை மணி நேரமாக தாங்குது.
இல்லை மேடம், நீங்கள் அந்த மாதிரிலாம் தப்பாக சொல்லாதீங்க.
ஆ
ஒவ்வொரு குடிகாரனும், நீங்கள் குடிகாரனை பற்றி தப்பாக சொல்லாதீங்க. ஒவ்வொரு குடிகாரனும் குழந்தை மாதிரி.
ஆ குடிகாரர்,
ஆமாம், குடிகாரனும் குழந்தை மாதிரி.
மதுப்பிரியர்.
ஆமாம், எப்படி தெரியுமா சொல்கிறேன், நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டு விழுந்திருக்கவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
ஆ
அவனை சின்ன வயசுல குழந்தையில ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பான்ல, அதை கையில் எடுத்துக்கங்க. ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்க. அப்போ மாதிரியே இப்பயும் தன்னை மறந்து வாயில கையை வச்சு படுத்திருப்பான். ஒரு குழந்தைங்க.
ஆ சரி.
அந்த குழந்தை பேசுகிற மழலை மொழியை கேட்டிருக்கீங்களா?
ஆ
குழந்தை. அதுக்காக அவனை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒவ்வொரு குடிகாரனும் தொலைநோக்கு பார்வையோடு வாழ்றவன்.
தொலைநோக்கு பார்வை.
ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ரோடு கிராஸ் பண்ணால் எப்படி கிராஸ் பண்ணுவீங்க?
ஆ ரோடை கிராஸ் பண்ணால் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு கிராஸ் பண்ணுவேன்.
அவ்வளோதான்.
ஆ
ஆனால் ஒரு நல்ல ஒரு குடிகாரன் ரோடு கிராஸ் பண்ணுறது ஒரு தொலைநோக்கு பார்வையே இருக்கும்.
ஆ
முதல்ல ரெண்டு காலையும் பூமியில் பதிப்பாப்புல.
சரி
ஒரு தாய் தன் குழந்தைய பிடிச்சிருக்க மாதிரி பாட்டில் கையில் பிடிப்பாப்புல.
சரி.
லெஃப்ட் சைடு ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பார். அவனுக்கு அதான் லெஃப்ட்டு. ரைட் சைடு ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பாப்புல.
சரி.
அவருக்கு அதான் ரைட்டு. ரெண்டு பக்கமும் பார்ப்பார்.
ஆ
நம்மளாக இருந்தால் போயிடுவோம், அவன் போக மாட்டான். ரெண்டு பக்கமும் பார்ப்பான். மேலே ஏதாவது ஏரோப்ளைன் போதா, குறுக்க வந்துச்சுன்னா கீழே ஏதாவது பாம்பு கிம்பு வருதா, பின்னாடி யாராவது கத்த வராங்களா, இதை ஃபுல்லாக பார்த்து வளைஞ்சு வளைஞ்சு நடப்பான்.
ஆ சரி.
ஏன் தெரியுமா வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிறான்?
ஆ
தூரத்துலேருந்து யாராவது துப்பாக்கியில் சுட்டா குண்டு உள்ள போகிறதுக்கு.
ஐயோ.
இப்படி தொலைநோக்கு போயிட வாழ்கிறான். அதோட விதையை கொடுக்குறேன், அதை நட்டு வைங்கன்னு சொன்னால் யார் நடுவா?
சரி. நான் தான் நடுவேன்.
அதுக்கு யார் தண்ணி ஊற்றுவா?
நான் தான் ஊற்றுவேன்.
அதை ஆடு மாடு மேயாமல் யார் பார்த்துப்பா?
நான் தான் பார்த்துப்பேன்.
இப்போ அந்த மரத்தை வளர்க்குறது யார்?
நான் தான்.
நீங்கள் தானே வளர்க்குறீங்க. நம்ம நட்ட மாமரம், நம்ம தண்ணி ஊற்றி நம்ம ஆடு மாடு மேயாமல் நம்ம பார்த்து வளர்த்த மாமரம். ஆனால் அந்த மரம் எந்த பக்கம் கிளை விடணும், எப்போ பழம் வரணும்னு உங்களால் சொல்ல முடியுமா?
முடியாது.
வாழ்க்கையும் அப்படி தான். நம்ம பசங்களை பெக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. அவங்க எப்படி வளருவாங்கன்றது அவங்க வளர்றது தான் இருக்குது. கூட சேர்க்க சரியில்லைன்னா சிலது வீணாக போக தான் செய்யும். அப்போ செவ்வுலேயே நாலு கூட்டு திருத்தி எடுத்துன்னு வந்தோம்னா வாழ்க்கை சரியாயிடும். மரத்தை கழிச்சு விட்ற மாதிரி.
சபேஷ்.
அதாவது வாழ்க்கையில் எல்லா தருணங்கள்லையும் நம்மளை எது திரும்ப வழி நடத்திட்டு போகுது?
ம்
படிப்பு மட்டும்தான். ஊரில் இருக்கிறவன் ஆயிரத்தெட்டு சொல்லுவான், படிக்காதவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்காங்க, படிக்காமல் இருந்தா நீ இவன் ஆயிடலாம், படிக்காமல் இருந்தா நீ அவன் ஆயிடலான்னு. முப்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, இது வரைக்கும் நான் மதன்குமாராகவே ஆக முடியல.
ஆ
நான் ஏன்டா அடுத்தவன் ஆகணும்? ஆனால் வாழ்க்கையில் படிக்காமல் ஜெயித்தவங்க பத்து பேர் நீங்கள் சொன்னால், படித்து ஜெயித்தவன் நூறு பேர் நான் சொல்லுவேன். படிக்கிறவனால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். படிப்பு மட்டும்தான் உயர்த்தும். ஏன்னா இன்றைக்கி மொதல் தலைமுறை சித்தாளாக இருப்பான், ரெண்டாவது தலைமுறை மேஸ்திரியாக இருப்பான், மூணாவது தலைமுறை அவன் பையன் சிவில் இன்ஜினியராக வந்து நிற்கிறான்னா அதுக்கு அப்பா அம்மா அவனை படிக்க வைக்கிறது தான் காரணம். படிப்பு மட்டும்தான் கூட உதவும்.
சபாஷ்.
உருப்படாத நாலு பேர் கூட சேர்ந்து சுற்றி வீணாக போகிறதுன்றது ஈஸியாக நடக்கும், அது பிரச்சனையே கிடையாது. அது ரொம்ப அசால்ட்டாக பண்ணலாம். ஆனால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா நீ படிக்கணும். உன் உழைப்பும் உன் ஒழுக்கமும் உன்னை அடுத்தடுத்து கொண்டு போகும். சினிமா பாட்டு சொல்லிச்சுல, உன் முடிவு பண்ணணும், யார் கூட சேரணுன்றதை நம்ம முடிவு பண்ணணும். வாழ்க்கையை அழகாக கொண்டு போங்க. சினிமா பாட்டில் இல்லாத கருத்துக்களாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு அம்மா கோழி குழந்தை கோழிக்கிட்ட கேட்டுச்சு, குழந்தை கோழி அம்மா கோழிக்கிட்ட கேட்டுச்சு, அம்மா அம்மா எல்லாரும் வந்து சுரேஷ், தினேஷ், கோபி, சுதாகர்னு பேர் வச்சுக்கிறானுங்க, நம்மளை மட்டும் எல்லாம் கோழி கோழின்னு கூப்பிட்றாங்களே ஏம்மான்னு கேட்டுச்சு.
ம் ம் சரி.
அதுக்கு அந்த அம்மா கோழி சொல்லிச்சு, கண்ணு அவனுங்கெல்லாம் உசுரோடு இருக்க வரைக்கும் தான் சுரேஷ், தினேஷ், கோபி, சுதாகர் கூடுவானுங்க, செத்துட்டா எல்லாரையும் போனோன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
நம்ம உசுரோடு இருக்க வரைக்கும் எல்லாரும் நம்மளை கோழி கோழின்னு கூப்பிடுவான். செத்ததுக்கப்புறம் chilli chicken, pepper chicken, tandoori chicken, Pallipalayam chicken பல பேர் இருக்குடா. உசுரோடு இருக்கும்போது எவனுக்கு என்ன பண்ணுறோன்றது முக்கியம் இல்லை, செத்து போய் கூட நாலு பேருக்கு பயனுள்ளதாக வாழ்கிறோமான்றதான் முக்கியம்னா.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
சினிமா எங்கேருந்து எங்கே எவால்வ் ஆகி வந்திருக்கு, எத்தனை காலகட்டங்களை மாறி வந்திருக்கு, எத்தனை மனிதர்களை பார்த்துருக்கு. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்களே, கானா கானான்னு பேசுகிறீங்களே, இன்றைக்கி கானா பாட்டு உலகத்துக்கு தெரியுதுன்னா அதுக்கு காரணம் ஒரே ஒரு ஆள் தான், இசையமைப்பாளர் தேவா.
ஆமாம்,
இசையமைப்பாளர் தேவா மட்டும் உள்ளே வரலன்னா இன்னைக்கு கானாவை யாரும் மதிச்சிருக்கவே மாட்டாங்க. அதாவது இரங்கல் வீடுகளில் பாடக்கூடிய பாடலாக மட்டும் இருந்ததை எந்நேரமும் பாடலாம், எல்லா இடத்துலையும் பாடலாம்னு கொண்டு வந்து கானாவை கொடுத்தது சினிமா தான்.
அருமை.
வாழ்க்கையில் எல்லாத்தையும் மாற்றிட்டோம். ஒரு விஷயம் தாங்க இங்கே இருக்கிற எல்லாத்தையும் நான் சொல்கிறது ஒன்று விஷயம் தான், நம்ம எந்த அளவுக்கு நல்லவங்களோ அதை மாதிரி நம்ம பக்கத்தோடு எழுத்தோடும் நல்லவங்க. நம்ம நம்ம வீட்டை மாதிரி பக்கத்தோடு எழுத்தோடு நல்லவங்கன்னு வாழ்க்கையை நினச்சோன்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத மனுஷனே இல்லை, பிரச்சனை இல்லைன்னா அவன் மனுஷனே இல்லை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் கோயில் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கீங்க இல்லையா? கடவுள் நம்ம கோயிலை எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவார்?
இப்படி
அதுக்கு என்ன அர்த்தம்?
கொடு கொடுக்கறது
கொடுக்குறாரா? நல்லா இருங்களா? அதெல்லாம் கிடையாது. கோயிலில் கடவுள் இப்படி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு என்ன அர்த்தம்னா மூடின்னு இருங்கடான்னு அர்த்தம். ஆமாம், நீங்கள் கடவுளை சிரிக்க வைக்கணும்னா ரொம்ப சிம்பிளாக ஒன்று பண்ணால் போதும். நான் அடுத்த வாரம் என்ன பண்ண போகிறேன், அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறேன்னு உங்களுடைய பிளான்லாம் சொன்னாலே போதும், கடவுள் பயங்கரமாக கை கொட்டி சிரிப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும் என்ன நடக்குது என்ன போகுதுன்னு. வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத மனுஷன் இல்லை, எல்லா நாளும் பிரச்சனைகள் இருக்குது. எல்லாத்தையும் கடந்து போகணுன்னா அது வாழ்க்கையை உங்களை அழகான இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் சேரும். வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் வாழ்கிறது தான். அதை நாட்டுப்புற கானா பாட்டுன்னு தீர்ப்பு கொடுங்க, இல்லை மாமியாரா மருமகளான்னு தீர்ப்பு கொடுங்க, இல்லை ராமாயணமா கம்பராமாயணமான்னு தீர்ப்பு கொடுங்க. எனக்கு ரெண்டும் ஒன்று தான்க்கா, வச்சுக்கோக்கா. இப்போ என்னக்கா இப்போ நம்ம நம்ம மட்டும் இந்த பழைய பாட்டா புது பாட்டா போகிறோம், ரெண்டு பாட்டு தானே. அந்த மாதிரி தான் நீங்கள் என்ன வேணால் தீர்ப்பு கொடுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. பேசின பேமெண்ட்டை கரெக்டாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இந்தியாவில் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு, மல்லிகை சாமான் ஏறிடுச்சு, காய்கறி, கொத்தமல்லி, கருவேப்பிலை விலை கூட ஏறிடுச்சு. இந்தியாவில் இதுவரை விலை ஏறாமல் இருப்பது எங்களை போன்ற பட்டிமன்ற பேச்சாளரின் பேமெண்ட் மட்டும்தான்.
கரெக்ட்.
எவ்வளோ சொன்னாலும் ஏற்றவே மாட்றானுங்க, அதுக்கு மேலே தர மாட்றானுங்க. குட்டி கரணமும் கூட போட்டு பார்த்துட்டோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அக்கா எங்கள் எல்லாருக்கும் மனநிறைவாக சேர்த்து தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது இசைக்கலைஞர்களுக்கும் ஆடியோவுக்கும் பொருந்தும் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு, ஏன்னா அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க, அவங்க சொல்லிட்டு அடுத்த வாட்டிலாம் அதிக பேமெண்ட் கொடுத்தா தான் வருவேன் அப்படின்லாம் நான் சொல்ல, கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இவ்வளோ நேரம் நாங்கள் பேசுனதை சிரித்து சந்தோஷமாக கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தெரிவித்துக் கொண்டு.
நன்றி, வணக்கம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.